கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் எண் எழுபத்தி இரண்டு, அரசருக்காக மன்றாடல் என்ற தலைப்பின் கீழாக அமைந்திருக்கின்ற இந்த திருப்பாடலிலே இருபது வசனங்களை நாம் பார்க்கலாம். இந்த திருப்பாடலை நான்கு பகுதிகளாக நாம் பிரிக்கலாம். முதல் பகுதி இறைவேண்டல், இரண்டாம் பகுதி ஒப்பிடுதல், மூன்றாம் பகுதி செயல்படுதல், நான்காம் பகுதி அனுபவித்தல் என்று சொல்லி நான்கு பகுதிகளாக பிரித்து இந்த திருப்பாடலை நாம் தியானிக்கலாம். சாலமோன் அரசனுடைய மன்றாட்டாகவும் இதை நாம் விவிலியத்தின் பக்கங்களை பார்க்கின்றோம். காரணம் என்ன? மக்கள் ஒவ்வொருவரும் அரசர்களை எதிர்பார்த்திருந்தார்கள். அரசர்கள் அனைவரும் மக்களை சரியான பாதையிலே வழிநடத்த வேண்டும் என்பதுதான் மக்களுடைய விருப்பமாக இருந்தது. எனவேதான் முதல் பகுதியிலே மக்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிறார்கள். ஆண்டவரே, எங்களுக்கு நீதி தீர்ப்பு வழங்க நல்லதொரு ஆற்றல் மிகுந்த அரசரை தருவீராக என்று சொல்லி அவர்கள் ஜெபம் செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீதியோடு மக்களை ஆள வேண்டும் என்பதும் அவருடைய விருப்பமாக இருந்தது. நீதியோடு செயல்பட வேண்டும் என்பதும் அவருடைய திட்டமாகவும் இருந்தது. ஆக முதல் பகுதியினுடைய மையமே நீதிக்காக ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிறார்கள் இறை மக்கள். காரணம் என்ன? மக்கள் அனைவரும் நீதியோடு அரசர்கள் அவர்கள் வழிநடத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பமாக இருந்தது. எனவே இந்த திருப்பாடலிலே அதிகமாக உச்சரிக்கப்படுகின்ற ஒரு வார்த்தை என்ன என்று பார்க்கிற போது நீதி, சமாதானம், நேர்மை, இரக்கம் போன்ற வார்த்தைகள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு பகுதியாக இருக்கிறது. முதல் பகுதியிலே இறைவேண்டல், ஆண்டவரிடத்திலே நீதியோடு ஆட்சி செய்கின்ற அரசர் எங்களுக்கு தேவை என்று சொல்லி அவர்கள் ஜெபம் செய்கிறார்கள். இரண்டாம் பகுதி ஒப்பிடுதல். புல்வெளி, நிலம், இந்த இரண்டையும் வைத்து அவர்கள் ஒப்பிட்டு சொல்கிறார்கள். புல்வெளியிலே மழை தூறல்கள் இருக்கின்ற போது எவ்வளவு அழகாக இருக்கிறதோ அதே போல அரசர்கள் நீதியோடு செயல்பட்டார்கள் என்றால் இந்த புல்லை போலவும் இருப்பார்கள். நிலத்திலே மழை பெய்தால் எவ்வாறு அழகாக இருக்கிறதோ அதே போல அரசர்களும் இருப்பார்கள் என்று சொல்லி ஒப்பிட்டு கூறுகிறார்கள். மூன்றாம் பகுதியிலே பார்க்கிறோம் செயல்படுதல். அரசர்கள் ஒவ்வொருவரும் நீதியோடு வாழ்கின்ற போது, மக்களுக்கு சமாதானத்தை கொடுக்கின்ற போது அவர்கள் ஒரு முனை முதல் மறுமுனை வரை ஆட்சி செய்வார்கள். இவருடைய ஆட்சியை காண்கின்ற ஒவ்வொரு நபர்களும் ஆட்சியாளர்களும் இவரிடம் வந்து வணங்குவார்கள், காணிக்கையாக பல காரியங்களை கொடுப்பார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்க, இரண்டாம் பக்கத்திலே பார்க்கின்றோம், செயல்படுகின்ற நல்ல அரசர் ஏழை எளிய மக்களுக்கு விடுதலை கொடுப்பார், அவர்களை பாதுகாப்பார், அவர்களுக்கு அரணாக இருப்பார், அவர்கள் மீது இரக்கம் காட்டுவார் என்று சொல்லி அரசர்களுடைய முக்கியமான தன்மைகளானது இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக ஒரு அரசர் மக்களை ஆட்சி செய்கின்ற போது எல்லா விதத்திலும் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். எனவே தான் ஒரு சில நகரங்களுடைய பெயர்கள் உச்சரிக்கப்பட்டு, இதோ லெபனானை போல இதோ இந்த நகரமும் பூத்து குலுங்குகின்றது என்று சொல்லி அங்கே மக்கள் ஒவ்வொருவரும் ஆரவாரத்தோடு, மகிழ்ச்சியோடு, சமாதானத்தோடு நிம்மதியாக வாழ்வார்கள். இதை அனுபவிக்கின்ற மக்கள் ஒவ்வொருவரும் அமைதியாக இருக்க மாட்டார்கள். காரணம், ஆண்டவரை போற்றி புகழ்வார்கள். அப்படி என்றால் இஸ்ராயேலின் கடவுளே, ஆண்டவராகிய கடவுளே, உம்மை நாங்கள் போற்றுகின்றோம், உம்மை நாங்கள் புகழ்கின்றோம், உமக்கு நாங்கள் மாட்சிப்படுத்துகின்றோம். காரணம் என்ன? நாங்கள் உங்களிடம் ஜெபம் செய்தோம், நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டீர், நீதியோடு அரசரை ஆள எங்களுக்கு அருமையான நபரை கொடுத்திருக்கின்றீர், அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எங்களது வாழ்க்கையின் வழியாக உமது பெயரை மாட்சிப்படுத்துகின்றோம் என்று சொல்லி கடவுளை போற்றி துதித்துக் கொண்டிருப்பார்கள். ஆக பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த திருப்பாடல் நமக்கு அருமையான ஒரு பாடத்தை கற்றுத்தருகிறது. அரசருக்காக நாம் ஆண்டவரிடத்திலே மன்றாடுகின்ற போது ஆண்டவர் நமது குரலுக்கு செவி சாய்ப்பார். அந்த குரலுடைய பதில் எப்படி இருக்கும்? நம்ம ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? நீதிக்காக இருக்க வேண்டும், சமாதானத்துக்காக இருக்க வேண்டும், நேர்மைக்காக இருக்க வேண்டும், மக்கள் ஒவ்வொரு நிம்மதியாக வாழ என்பதற்காக இருந்தால் மட்டுமே தான் கடவுள் நம் மன்றாட்டுக்கு செவி சாய்ப்பார் என்பதற்கு இந்த திருப்பாடல் எழுபத்தி ரெண்டு ஒரு மிக சிறந்த சான்றாக அமைந்திருக்கிறது. பிரியமானவர்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மக்கள் ஜெபம் செய்தார்கள், ஒப்பிட்டு பார்த்தார்கள், செயல்படுத்துவதை உணர்ந்தார்கள், அவற்றை தங்கள் அனுபவத்தினால் அறிக்கையிட்டார்கள். நாம் என்ன செய்ய போகிறோம்? எதற்காக ஜெபம் செய்ய போகிறோம்? எவற்றை அனுபவிக்கப் போகிறோம்? கடவுளுடைய நாமத்தை புகழ தயாராக இருக்கிறோமா? சிந்தித்து பார்க்க இந்த திருப்பாடல் நமக்கு சிறந்த விடையாக, சிறந்த வழிகாட்டியாக அமைந்திருக்கின்றன. இவற்றை மனதில் நிறுத்தி உருக்கமாக நாம் மன்றாடுவோம். எங்களை நாளும் அன்பு செய்கிற நல்ல தகப்பனே இறைவா, இந்த அருமையான வேலைக்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு இருக்கிறீர், நாங்கள் கேட்பதை எல்லாவற்றையும் தந்து கொண்டிருக்கிறீர் என்பதை உணர்ந்தவர்களாக இதோ எங்கள் வாழ்விலே நீதியோடு செயல்படுகின்ற நல்ல மனிதர்களையும் சமாதானத்தோடு நிம்மதியாக வாழ எங்களுக்கு நல்லதொரு தலைவர்களையும் நீரே கொடுப்பீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு ஏற்ற நல்ல பிள்ளைகளாக இருந்து உம்மை மகிமைப்படுத்துகின்ற சிறந்த கருவிகளாக இருக்க எங்களை நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையும் பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.